கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த கரியபெருமாள் வலசையை சேர்ந்தவர்தான் அலமேலு, வயது நாற்பத்தெட்டு. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவரது இரண்டாவது மகன்தான் ஏழுமலை. இவருடைய மனைவிதான் பவித்ரா, வயது இருபத்தி ஒன்று. ஏழுமலை திருப்பூரில் தங்கி அங்குள்ள ஒரு கம்பெனியில் பணியாற்றி வருகிறார். இதனால் அலமேலுவும் பவித்ராவும் ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். நேற்று முன்தினம் மாலை அலமேலுவின் மூத்த மகனான சேட்டு தாயாரை தேடி வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது பவித்ரா மட்டும் இருந்துள்ளார். அவரிடம் கேட்டபோது வெளியே சென்று அலமேலு திரும்ப வரவில்லை என தெரிவித்துள்ளார். தாயை தேடிச் சென்ற சேட்டு அங்குள்ள தனியார் நிலத்தில் பாதி உடல் எரிந்த நிலையில் அலமேலு கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து சிங்காரப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் நேற்று முன்தினம் காலை அலமேலுவுக்கும் பவித்ராவுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது தெரியவந்தது. சந்தேகத்தின் பேரில் பவித்ராவை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது தனது காதலனான மணிகண்டன் அலமேலுவை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக பவித்ரா கூறியுள்ளார். இதையடுத்து மணிகண்டனை போலீசார் பிடித்து வந்து விசாரித்தனர். அதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பவித்ராவுக்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் பிகாம் இரண்டாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவரான மணிகண்டன் வயது பத்தொன்பது என்ற வாலிபனுக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் தகாத உறவாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளனர். இது தெரிந்து அலமேலு தகாத உறவை கைவிடும்படி மருமகளை கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர் கைவிடவில்லை. நேற்று முன்தினம் காலையும் இது தொடர்பாக மாமியார் மருமகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆடு மேய்க்கச் சென்ற பவித்ரா நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அலமேலு மருமகளை தேடிச் சென்றுள்ளார். அப்போது கரியபெருமாள் வலசையிலுள்ள தனியார் நிலத்தில் பவித்ராவும் மணிகண்டனும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பயந்து போன பவித்ரா அங்கிருந்த தனது வீட்டுக்கு ஓடிச் சென்று விட்டார். பின்னர் மணிகண்டன் டூவீலரில் இருந்த பெட்ரோலை ஒரு கேனில் பிடித்து வந்து அலமேலுவின் வீட்டில் மீது அலமேலுவின் உடலின் மீது ஊற்றி தீ வைத்து எரித்துவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து மணிகண்டனையும் பவித்ராவையும் போலீசார் கைதும் செய்தனர். கள்ளக்காதலை கண்டித்த மாமியாரை கொன்று எரிந்து எரித்த வழக்கில் மருமகளும் கல்லூரி மாணவனும் கைதான விவகாரம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.